ஏ சவுண்டு கம்மி பண்ணு. வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திமுக அரசாங்கம் வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஒரு கோடி முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களுக்கு அனுப்பியிருக்கிறதா செய்திகள். இது வந்து அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு உதவுமா உதவாதா அப்படிங்கிறது தான் இங்க ஒரு கேள்வியாக இருக்கிறது. Welcome welcome Lingeshwar. ஆமா லிங்கேஸ்வர், நாளையிலேருந்து நம்ம on time nine o'clock nine தேர்ட்டிக்கு வந்துடுவேன். So forgive me all, thank you. Anyway anyway வாங்க வாங்க பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ கைஸ், அதான் என்னை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்திற்கான அந்த வாக்குகளாக மாறுமா, ஐயாயிரம் கொடுத்துட்டா போதுமா, மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதுல எனக்கு எனக்கு வந்து தெரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மக்களோட மனநிலை என்னவா இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மக்களோட மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னா, திமுக மீதான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா இல்ல ப்ரோ இன்கம்பன்சி இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பா ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது குறைவா இருக்கு. பட் ப்ரோ இன்கம்பன்சி வந்து பணம் கொடுக்கறது மூலமா கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். பட் இப்போ விஜய் ஃபேக்டர் இருக்கு, சீமான் இருக்காரு, அதிமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அது பலம் வாய்ந்த கூட்டணியாங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணணும், நம்ம நீங்களும் நானும் முடிவு பண்ண முடியாது. பட் மக்கள் மனநிலை என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா it's a different story அப்படிங்கிறது தான். But India Today and C voters எடுத்த கருத்து கணிப்பு வந்து திமுகவிற்கு சாதகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் அதிகம் பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஜனவரி மாசம் எடுத்த அந்த டேட்டா சொல்லுது. ஆனா அதை தாண்டி ஆஹ் நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும். அதுவும் இப்ப நீங்க ரீசெண்டா இந்த ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த மேட்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு பேசப்படும் பொருளாக மாறி இருக்குங்க. ஸோ அந்த வகையில நமக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சமா இருக்கும் திமுகவை பொறுத்தவரை. ஆனால் அதிமுக அதை பத்தி என்ன நினைக்கும் அப்படிங்கிறது, அதுல மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையின்படி பாத்தீங்க அப்படின்னா, அதாவது தேர்தல் நடக்கும்போது ம மகளிர் உரிமை தொகையை கொடுக்க முடியாது, அதனால அதுக்கான அந்த பிப்ரவரி மார்ச் ஏப்ரலுக்கான மகளிர் உரிமை தொகையும் கோடைக்கால சிறப்பு நிதியாக ஒரு இரண்டாயிரமும் மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார். சரி, அந்த அறிவிப்பு எந்த அளவுக்கு நமக்கு உதவ போகுது போகிறது அப்படின்னா, ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில கணிப்புகளின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் ஒரு இந்த ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேர் அவங்க அங்க இருக்கிற ஃபேமிலிஸ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி பேர்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டரை கோடி பேர் தான் அவங்க டார்கெட் பண்றாங்க திமுக. இந்த இரண்டரை கோடி வாக்குகள்ல குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாற்பது லட்சம் போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திமுக காரன் ஃபேமிலி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்க. அதுல மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்க இருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் டோட்டல் ஓவரால் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டே கால் கோடி வாக்குகள் திமுக கண்டிப்பா வாங்கும்.
அதை தாண்டி வாங்கினால் இன்னொரு இருபத்தஞ்சு லட்சம் வாங்கினாதான் வெற்றி உறுதியாகும் அப்படிங்கிறதான் நம்முடைய கணிப்பா இருக்கு. அப்படி வெற்றி உறுதியாச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பேசும் படும் ஒரு பொருளாக மாறலாம். பட் அதுதான் அங்க முக்கியம். அதுக்கு திமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது? இப்ப நீங்க விருதுநகர்ல நடந்த மாநாடாகட்டும், திருவிடந்தையில நடந்த மாநாடாகட்டும், ஸோ இந்த மாநாடுகள் எல்லாம் வந்து அவங்க கட்சியை ஸ்ட்ராங்கா கட்டமைப்பதற்காக கட்டி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நடக்கும்போது என்ன என்ன ஆகும் அப்படின்னா, திமுகவுடைய பலம் வந்து மக்களுக்கு தெரிய வரலாம். அதன் மூலமாக அவர்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பாக ஒரு அமையலாம். பட் திமுகவை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சில விஷயங்களை பண்றாங்க. ஆஹ் ஆட்சியில இருக்கிறோம், அதிகாரத்துல இருக்கோங்கிறதுனால சில விஷயங்களை அவர்களால் செய்ய முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அப்போ ஒரு கூட்டணி கட்டமைப்பு தேவைப்பட்டது. ஆனா இப்ப தேவையா? இப்ப காங்கிரஸ் வந்து வெளியில போறதா சொல்றாங்க, டிவிகேவோட கூட்டணிக்கு போக போகுது அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஒரு பக்கம். காங்கிரஸ் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, நாம் இந்த முறை ஆட்சிக்கு வந்தாக வேண்டிய கட்டாயத்துல திமுக இருக்கிறது. அதற்காக அடி அடின்னு அடிக்கிறாங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு இப்ப ஐயாயிரம் கொடுத்துட்டாங்க. ஸோ அது ஓட்டுக்கு பணம் கொடுத்த மாதிரி அது என்ன, ஏன்னா இன்னும் ஒரு மாசம் தேர்தல் வரப்போகுது. ஸோ மக்கள் மனசுல அது நீங்கா இடம் பிடிக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்கு முன்னேற்பாடாகவே அந்த ஐயாயிரம் கொடுத்தது அப்படிங்கிறது வந்து திமுகவை திமுகவிற்கு ஒரு சாதகமான ஒரு சூழல். அது இல்லாம இப்ப இதுல பொங்கலுக்கு வேற ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது திமுக வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துகிறது. திமுக எந்த கூட்டணி கட்சியும் இல்லாட்டி தனியாக நின்றாலே திமுக வெற்றி பெறும். இருநூத்தி பதினான்கு தொகுதியில திமுக தனிச்சு நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா திமுக வெற்றி பெறும் இந்த முறை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க இந்த சாதனைகளை சொல்லி கேட்க முடியும் அப்படிங்கிறது தான். நாங்க மூவாயிரம் கொடுத்தோம், இப்ப ஐயாயிரம் கொடுத்துருக்கோம், எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், கண்டிப்பா எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கே தைரியமா கேட்க முடியும். ஸோ மற்ற விஷயங்கள் எல்லாம் அதுல அடிபட்டு போகும் அப்படிங்கிறது தான். எனக்கு தெரிஞ்சு அந்த பெண்களை ஒரு ஒரு கோடி பேர் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற திமுக கட்சியினரே வந்து ஒரு கோடி பேர் இருக்காங்க, அது இருக்கும். ஸோ அது தாண்டி இருக்கிற மூன்று கோடி பேர்ல கண்டிப்பா அஞ்சுல ஒருத்தர் ஓட்டு போடுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா ஐம்பது அறுபது லட்சம் ஓட்டு வந்துடும். ஸோ ரெண்டரை கோடி ஓட்டுங்கிறது திமுக மிக எளிதாக வந்துவிடும். ஸோ நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு இடங்கள்ல திமுக எளிதாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான். ஸோ கூட்டணியோடு இருக்கிற கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே யோசிப்பாங்க திமுக கூட்டணி விட்டு வெளியில போகக்கூடாது அப்படின்னு. ஈவன் காங்கிரஸுமே அப்படி நினைக்க வேண்டும். பட் காங்கிரஸ் ஏன் நினைக்கல அப்படின்னா, காங்கிரஸுக்கு யாரோ தவறான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவோட சதி அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை கூட சொன்னாரு. பாஜக சதி செய்வதனாலதான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது, அதனாலதான் இவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா. அதுவுமே கிட்டத்தட்ட சரியான ஒரு பார்வையாகத்தான் இருக்கிறது. பட் காங்கிரஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டா அது அமைதி. இப்ப நீங்க தவெகவோட போனாங்க அப்படின்னா இன்னும் கூட ரெண்டு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினாலு பர்சன்ட், பதினஞ்சு பர்சன்ட் தான் வரும் ஆவரேஜ் எல்லா தொகுதிகள்லையும். அப்ப ஜெயிக்க முடியுமா? டெபாசிட்டே வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கு. நீங்க முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கினாதான் சில இடங்கள்ல நீங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா. சோ அந்த வாய்ப்பை விஜய்க்கு வந்து இந்த முறையே கொடுப்பார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான். சில இடங்கள்ல இருபத்தஞ்சு முப்பது பர்சன்டேஜ் கூட வரலாங்க. என்னன்னா நீங்க ஒரு பத்தாயிரம் ஓட்டு, இருபதாயிரம் ஓட்டு, முப்பதாயிரம் ஓட்டு, நாற்பதாயிரம் ஓட்டுல சில தொகுதிகளை ஜெயிக்க ஒரு தோக்கலாம். ஆனா விஜய் எங்க நின்னாலும் ஜெயிப்பார் அப்படிங்கிறது நம்ம சொன்ன விஷயம்தான். அதை தாண்டி இந்த இந்த விஷயத்துல காங்கிரஸ் ஒரு தவறான முடிவை எடுக்கிறது. காங்கிரஸ் தவறான முடிவை எடுத்தால் அது காங்கிரஸுக்கு நன்றாக இருக்காது அப்படிங்கிறது தான். அதுதான் நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். இந்த இந்த தவறை செய்வதன் மூலம் காங்கிரஸ் வந்து வேறு மாதிரியான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். பட் பார்க்கலாம். Welcome welcome Lingeshwar, welcome. A Ravi, வாங்க ரவி, எப்படி இருக்கீங்க சார்? ஒரு முக்கிய செய்தி, ராஜகண்ணப்பன் அவசரமாக சென்னை வருகிறார். என்ன செய்தி? குறிப்பாக தேமுதிக பற்றி தவறாக பேசியதால் த தகவல் கூறியதாக சொல்லப்பட்டதா? Okay okay. Chennai வருகிறான்னு யார் போட்டா? ஏதாவது நியூஸ்ல போட்டிருக்காங்களா? Okay okay okay. இது இப்போ வந்த செய்தியா ரவி? அதை மட்டும் கொஞ்சம் ரீகன்ஃபார்ம் பண்ணுங்க. பட் ராஜகண்ணப்பன் என்ன சொன்னாருன்னா, அவங்க பல கட்சிகளோட கூட்டணி பேசுறாங்க, அது தவறு, ஏதாவது ஒரு கட்சியோட தான் பேசணும் அப்படிங்கறத அவர் சொன்னார். அது தப்பு கிடையாது இல்லைங்க. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இரண்டு பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்கிறது உண்மைதானே, அதுதான் அவர் சொன்னாரு. அது தவறான ஒரு பார்வை கிடையாது. அதனால தப்பு ஒண்ணும் இல்லை, தப்பு ஒண்ணும் இல்லை, விடுங்க பாத்துக்கலாம். அவரு ஒரு வெள்ளந்தியா பேசுறாரு, அது அது வந்து ஒரு டாபிக் எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது. ம். அதான் அப்படின்னா தேமுதிகவை நோக்கி ஆஹ் தேமுதிக திமுகவை நோக்கி நகர்கிறதுன்னு அர்த்தம். ஆமா, நான் தப்பா பேசல, ஒரு மன்னிப்பு அறிக்கை கொடுங்கன்னு கேட்பாங்க, அது கொடுத்துருவாரு. கொடுத்தா தேமுதிக கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ ஒருவேளை காங்கிரஸ் கழட்டி விட்டாலுமே திமுக ஆட்சிக்கு வந்துடுறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. நூத்தி எழுபது இடங்கள்ல நின்றா கூட நூத்தி முப்பத்தி அஞ்சு நூத்தி நாற்பது இடங்கள்ல திமுக அலோன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். இதுதான் உண்மை. Welcome welcome Kannan கோட்டை பெருமாள், வாங்க. யோ ஒரு தடவை போடியா போதியா, ஏன் ம் மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க. பட் அந்த இது அந்த அது கிட்டத்தட்ட உண்மையாக்கி இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா நீங்க ஒரு தேர்தல் நேரத்துல ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்றது நம்ம தவறான கண்ணோட்டத்தை பார்க்கப்பட்டாலுமே அது அரசாங்கத்தோட முடிவு தான். இப்ப ஜெயலலிதா எப்படி பொங்கல் அப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து ஓட்டு வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரியான சில முடிவுகளை ஏன் மு க ஸ்டாலின் ஏன் எடுக்கக்கூடாது? ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சிக்கு வர முடியாத ஒரு சூழல் வேண்டாம் அப்படின்னு சொன்னா அதை வந்து அழகா மூவ் பண்ணாங்க ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. அதே மாதிரி ஸ்டாலின் பண்றாரு, தவறு என்ன இருக்கு? அது அவருடைய ராஜதந்திரம்னு சொல்லுங்களேன். தேமுதிக வேண்டாம் திமுக கூட்டணிக்கு இல்ல நஃபீல், இல்ல இல்ல அதெல்லாம் வரட்டும், வர தப்பு தப்பு இல்ல. ஏய் வாணி வேணும் வாங்க, welcome welcome Vani. அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. அதாவது எந்த இதையுமே உதாசீனப்படுத்த வேண்டாங்கிறது தான். இவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம்னு சொல்ல வேண்டாம், உதாசீனப்படுத்த வேண்டாம். ஓகே கேஸ், அவ்வளவுதான். ஸோ நான் நாளைக்கு சென்னைக்கு வந்துடுவோம். நாளைக்கு நம்ம இன்னும் நிறைய டாபிக்ஸ் பேசுவோம். ஆமா. ஸோ ராஜகண்ணப்பன் விரைகிறார் என்றால் அப்புறம் தேமுதிகவோட ஏதோ நெருக்கத்துக்கு வராங்கன்னு அர்த்தம். பார்ப்போம்.
ஓகே கைஸ், வேற என்ன இருக்கு அப்புறம்? வேற எதுவும் கேள்விகள் இருக்கிறதா? கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமாங்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே, அவ்வளவுதான் இல்லையா? சரி, நம்ம நாளைக்கு பேசுவோம். நாளைக்கு நம்ம நிறைய டாபிக்ஸ் விட்டுருக்கோம் அந்த ரெண்டு மூணு நாள்ல. நாளைக்குல இருந்து அடிச்சு துவம்சம் பண்ணிடலாம் விடுங்க. ஓகே ஓகே கைஸ், அவ்வளவுதான் அவ்வளவுதான். பட் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த முடிவு வந்து சரியான முடிவா இல்லையாங்கிறது ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போடுறேன், அதுலயுமே நீங்க பதில் சொல்லுங்க. நிச்சயமா அதை பத்தி நம்ம நிறைய பேசுவோம். கூட்டணியை முடித்து விடுங்கள் அப்படிங்கிறீங்களா? ஏன்பா அவ்வளவு கோபமா இருக்கிறீங்க? முடிச்சிருவாங்க முடிச்சிருவாங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சொல்லியிருக்காரு இல்லையா? இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கு. ஆமா, அதுல கூட்டணி பேச்சுவார்த்தை தொடரும். காங்கிரஸ் வராங்களா இல்லையாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். பட் காங்கிரஸ் யாரோ தவறான தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அது நன்றாகவே தெரிகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. Okay okay guys, thank you thank you also. மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்பு நாளையிலிருந்து கலக்கி விடலாம் விடுங்க. Okay, bye bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.